Welcome to A P M Land Promoters. யாரெல்லாம் லோ பட்ஜெட்டில் தோப்பு கேட்டிருந்தீங்களோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தாலுகா. மானாமதுரையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டு முகப்புலேயே அமைஞ்சிருக்கு. இந்த தோப்பில் தென்னங்கண்டு, தேக்கு, கொய்யா, மாங்கண்டு, மகாகனி இந்த மாதிரி பல மரங்கள் உள்ளது. பத்து ஏக்கர் மொத்தம். ஒரு ஏக்கரு பன்னெண்டு லட்ச ரூபா நெகோசியபிள் ரேட்டு தான். ஓனர்கிட்ட உட்காந்து நேரடியாக ரேட்டு பேசிக்கலாம். பத்து ஏக்கரையும் சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்கு. கல் ஊண்டி வலை அடிச்சிருக்காங்க. இப்போதைக்கு பராமரிப்பில் இல்லாமல் இருக்குது தோப்பு. சூப்பரான இடம். தோப்பு வைக்கிறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் ஒரு அருமையான மண் இது. இந்த மாதிரி இடம்லாம் இவ்வளோ லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்கள், தென்னை மரம்லாம் செழிப்பாக இருக்குது, தண்ணி விடாமையும். உள்ளே கொஞ்சம் கருவேல் இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா இடம் சூப்பராக இருக்கும். பத்து ஏக்கர் ஃபுல்லாகவே பைப் லைனு கீழே பதிச்சு வச்சுருக்காங்க. அங்கங்கே வால்வு திறந்தால் போதும், தண்ணி பாஞ்சுக்கிறோம். ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மெயினாக போர் இருக்குது, லேபர் குவார்ட்டர்ஸ் ஒன்று இருக்குது. இதெல்லாம் இந்த தோப்பில் அமைஞ்சிருக்கு. ஒரு அருமையான இடம். மணல் சாரி உடைய இடங்கள் இதெல்லாம். விவசாயம் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், தோப்பு வைக்கிறதுக்கும் ஒரு அருமையான இடம். தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை, சூப்பர் தண்ணிங்க. பாருங்கள், இதுதான் தோப்பு. மாமரம்லாம் எப்படி நிற்கிதுன்னு பாருங்கள், எல்லாம் பூத்து போய் நிற்கிது. கண்டுலேயே அதெல்லாம் பிஞ்சு பூ இருக்குது அதில். இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் தார் ரோட்டு முகப்பில், அதுவும் பைபாஸ்லேருந்து பக்கம்தான். சிவகங்கை டு மானாமதுரை பைபாஸ்லேருந்து பக்கம் இந்த தோப்பு. ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடலாம் இந்த தோப்புக்கு. இந்த தோப்பு லோ பட்ஜெட்டு, ஒரு ஏக்கரு பன்னெண்டு லட்ச ரூபா தான். நெகோசியபிள் ரேட்டு தான். ஓனர்கிட்ட உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். ரேட்டை பற்றி ஒன்றும் பயப்படாதீங்க. நேராக வாங்க, தோப்பை பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு கம்மி பண்ணி வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி வாங்கிடுவோம்.
இந்த மாதிரி இடம் வாங்குறதுக்கு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சொட்டு நீர் பாசனம்லாம் போட்டிருக்காங்க. முதல்ல பராமரிக்க முடியாமல் விட்டுட்டாங்க. நல்ல மணல் சாரியான மண்ணுகள் இதெல்லாம். என்ன வச்சாலும் வரும். தென்னங்கன்றுக்கெலாம் ஒரு அருமையான மண் இது. விவசாயம் பண்ணுறதுக்கும் நல்ல மண். பத்து ஏக்கர் ஒரே இடத்துல இருக்குது. நல்லா ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங் இருக்குது. பத்து ஏக்கர் ஃபுல்லாகவுமே. இதை நீங்கள் வாங்குகிற மாதிரி யாரும் பிடிச்சி வாங்குகிற மாதிரி இருந்தால் நேரடியாக ஓனரே இதை க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. அப்படி ஒரு இடம். அதுவும் தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், தேக்கு மரம்லாம் நல்ல பெரிய மரமாக நிற்கிது. நிறையா மரமாக உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இடத்தெல்லாம். பாருங்கள், மாமரம், தென்னை மரம், கொய்யா, தேக்கு இதெல்லாம் அதிகமாக நிற்கிது. அதுவும் பைபாஸ்லேருந்து பக்கமாகவே இருக்குது. உள்ள ஊருக்குள்ளே வர ரோட்டு மேலே இருக்குது. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் தேவைன்னா டிஸ்பிளேயில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனடையட்டினாலும் பயனடைகிற நண்பர்களுக்கு அனுப்பி விடுங்க. இந்த மாதிரி இங்கே ஒரு தோப்பு இருக்குது அப்படின்னு. அது போக ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் மூலம் இடம் விற்கணுன்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். விற்றும் தருவோம். நேர்மையான முறையில் நடந்துக்கிடுவோம். பாருங்கள், இதுதான் தோப்பு. பார்த்துட்டு நேராக வாங்க. பிடிச்சிருந்தா பேசிக்கலாம்.